திரும்ப நம்ம சேனலுக்கு ஒரு பிரச்சனைங்க. உங்களுக்கு sembulam போட்டால் இண்டிகேட்டே ஆகாது, நம்ம வீடியோஸ் இண்டிகேட் ஆகாது, உங்களுக்கு வந்து சேராது நம்ம போடுற வீடியோஸ் எதுவுமே. ஏற்கனவே 4 நாள் உடம்பு முடியாமல் சுத்தமாக படுத்துட்டோம், அதனால வீடியோ போடல. அதுக்கு பிறகு போட்ட வீடியோஸ் எல்லாம் இண்டிகேட்டே ஆகலை. ஏற்கனவே அந்த பிரச்சனை இருந்தது, நம்ம யூடியூபோட பேசி சரி பண்ணோம். திரும்ப அந்த பிரச்சனை RSS BJP சங்க பரிவார் கும்பல் நம்ம கருத்து போய் சேரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதனால நம்ம வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிற நீங்க நம்ம சேனலுக்குள்ளேயே போய் பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி காலையில போடுற வீடியோ, சாயந்தரம் போடுற வீடியோ எல்லாமே வந்துடும். நீங்க அதை பாருங்க. வணக்கம் தோழர்களே, இதான் வந்துட்டாங்கல்ல, ஆளுக்கு ஒரு விளக்குமாரோட வந்திருக்கு. யாருன்னு கேக்குறீங்களா? RSS BJP சங்க பரிவார் தான். கோயில், குளம், ஏதாவது சாமி பூஜை புனஸ்காரம் முதல்ல வந்து நிக்கிங்க. அதுதானப்பா ஓட்டு வாங்கி தருது, அதுக்காக வந்து நிக்க தானே செய்வாங்க. ஆனா அதுக்கு கொடுக்குற பில்டப்பா ஆக்டிங் இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க. சிவாஜி எல்லாம் பிச்சை எடுக்கணும் ஆக்டிங்ல, அப்படி செம்ம லெவலு. ஆனா என்ன, ஆளுக்கு ஒரு விளக்குமாற வச்சு தங்களால முடிஞ்ச அளவுக்கு போட்டா எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல போஸ்ட் போட எல்லாத்தையும் மொத்தமா ஒரே அடியில அடிச்சு காலி பண்ணிட்டாரு நம்ம அண்ணன் சேகர் பாபு. ரொம்ப பரிதாபமா போச்சுங்க. அவங்க எவ்வளவு பாடுபட்டு அதை நடிக்கிறாங்க, எவ்வளவு பாடுபட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க. நாளைக்கு ராமர் கோயில் திறக்கிறாங்க இல்லையா, இந்தியாவில் நாங்க தான் 400 வருட கனவை நினைவாக்கி இருக்கிறோம், ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்தை இடித்து பாபர் மசூதி கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு கும்பலே சேர்ந்து உருட்டுது. நீதிமன்றமும் சலிக்காம உருட்டுச்சு, அது பங்குக்கு அது உருட்டுச்சு. உச்ச நீதிமன்றம் எல்லாமே எவிடன்ஸுக்கு தான் தீர்ப்பு, சாட்சி இருக்கணும், கையில ஆதாரம் இருக்கணும், அதுக்கு தான் தீர்ப்பு. சட்டம் அப்படிதான் சொல்லுது. ஆனா இந்த ராமர் கோயிலுக்கு மட்டும் மனசாட்சியை வச்சு தீர்ப்பு கொடுத்த கும்பல் இது. யாரு தீர்ப்பு எழுதுனாங்கன்னே தெரியாம கமுக்கமா 5 பேரும் சேர்ந்து மொத்தமா ஒரு பேப்பர்ல மோழி எழுதி கொடுத்ததை வாட்சி விட்டு கிளம்பிட்டாங்க. கேட்டா அதுக்கு பேரு நீதி. என்ன இது பண்ணிடுவாங்க, பேச வேண்டிய இடத்துல பேசணும்ல, அதனால நம்ம பேசத்தான் செய்வோம். அதுல நம்ம அக்கா வானதேக சொல்றாங்க, அங்கே ராமர் கோயில் இருந்தது, அதை இடித்து விட்டு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது, உச்ச நீதிமன்றத்தில் அதற்கான எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க உருட்ட ஆரம்பிச்சா உங்க வீட்டு உருட்டு எங்க வீட்டு உருட்டு இல்லைங்க, உலக உருட்டு உருட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்காக நாங்க தான் கிடைச்சோமா? உச்ச நீதிமன்றத்துல உள்ள ராமர் கோயில் இருந்ததுக்கான எந்த எவிடன்ஸை கொடுத்தாங்க? அச்சு உருட்டுறது. அங்க ராமர் கோயில் திறந்தா போய் சாமியை கும்பிட்டுவாங்க, அதுக்காக வச்சு உருட்டக்கூடாது. கேட்கிறவங்க எல்லாம் கேனப்பயல்னு நினைக்க கூடாது, அது தப்பு இல்ல. இந்த பீஸுங்க தான் என்ன பண்ணிருக்கு, ஆளுக்கு ஒரு விளக்கமாற தூக்கிட்டு கோயில்களை சுத்தம் செய்ய போகிறோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. நேரா விளக்கமாத்தோட போய் உங்க கமலாலயத்தை சுத்தம் பண்ணுங்க. அதான் கலீஜா இருக்கு, காஜியா கிடக்கு, அதை சுத்தம் பண்ணுங்க சாமிங்களா. ஆனா அங்க போக மாட்டானுங்க, அதெல்லாம் கமுக்கமா கதவடைச்சு மூடி மறைச்சிருவாங்க. ஆனா இங்க விளக்குமாறு எடுத்துக்கிட்டு ராமர் கோயிலை நாளைக்கு திறக்கும் போது இங்கே 5000 கோயில்களை நாங்கள் சுத்தப்படுத்த போகிறோம். இல்ல, நீ சுத்தப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டு இல்ல, 4 நாள்ல 5000 கோயில். சரி, சந்தோஷம், உன் மனசுக்கு திருப்தியா இருந்தா செய்யுங்க. யாரா இருந்தாலும் நீங்க என்ன பண்ணிருக்கணும், சுத்தமே இல்லாம சுத்தப்படுத்த முடியாம பாலடைஞ்சு கிடக்கிற பல ஆயிரம் கோயில்கள் கிராமங்கள்ல கிடக்கு. நீ என்ன பண்ணணும், அதை லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கோயில்களுக்கெல்லாம் உங்க தொண்டர்களை கூட்டிட்டு போய் ஒரு தலைவர் அதுக்கு போய் நின்று நீங்க வழக்கம் போல கூட்டுற மாதிரி கூட்டி போஸ்ட் கொடுத்தாலும் எல்லா தொண்டனையும் வச்சு அந்த கோயிலை உண்மையிலேயே சுத்தப்படுத்தினா அந்த சாமியாவது சந்தோஷப்படும். இருந்தா கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற இந்த அறநிலைத்துறை ஊர் ஊரா தேடி பிடிச்சு பாழடைஞ்சு கிடந்த கோயிலெல்லாம் சரி பண்ணி அதை மராமத்து பண்ணி அதை திரும்ப ஒருவேளை பூஜையாவது செய்யறதுக்கான ஏற்பாடோட பூசாரிகளை ஏற்பாடு பண்ணி கரெக்டா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால கிராமங்கள்ல தேடி போனாலும் கிடைக்காது. இருந்துச்சுன்னு கூட வச்சுக்கோங்களேன். கோயிலுக்குள்ள கூட்டுற நீங்க கோயிலுக்கு வெளியே பக்தர்கள் வந்து அந்த பூ பாக்கெட்டு மாலை கீழே இந்த இத்து பொழுது எல்லாத்தையும் போட்டிருப்பாங்கல்ல, அதை கூட்டி துப்புரவு பண்ணுங்க. கோயிலுக்குள்ளதான் துப்புரவு பண்ணுமா? அதுவும் துப்புரவா இருக்கிற இடத்துல குப்பையை கொண்டு போய் கொட்டி தான் துப்புரவு பண்ணுவீங்களா? அது வானதி சீனிவாசன் அக்கா ஒரு டோனே ஒன்று இருக்குங்க, அறிவுஜீவி டோனு. ஆனாவனா தெரியாது இதுகளுக்கு. ஆனா ஒரு டோன் எப்படி வச்சுக்கிடுவாங்கன்னா, அப்படியா அப்படின்னு பேசுற டோன் இருக்கும். நம்மெல்லாம் இங்கே பேசிடுவோம். நாம PhD படிச்சிருக்கோன்றதெல்லாம் அப்புறம் தான் ஞாபகம் வரும். தப்ப தப்புன்னு மூஞ்சிக்கு நேரம் பேசி விட்டுருவோம். நாம கரெக்டா பேசுற ஆளுங்க, நம்மளை பார்த்தா அவங்களுக்கு என்ன இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு டோன்ல பேசுவாங்க நம்ம வானதி அக்கா. அந்த அக்கா என்ன பண்ணாங்க தெரியுமா, குப்பையை கொண்டு வந்து உள்ள போடுறாங்க. இலதல குப்பை இருக்கும்ல மரத்தடியில, அந்த குப்பையை கொண்டு வந்து கோயிலுக்குள்ள போட்டு அந்த அக்கா கூட்டுது. கூட்டினா ஓகே, கூட்டட்டும். ஆனா அதுக்கு பண்ண அலப்பறை இருக்கு பாருங்க. ஏ எல்லாரும் தள்ளுங்க, எல்லாரும் தள்ளுங்க, கொச கொசன்னு நிக்காதீங்க. ஏன் இம்புட்டுன்னு குப்பை அள்ளுறதுக்கு இருக்கே 100 பேர் நிக்கிறீங்க? 100 பேர் சேர்ந்தா அந்த கோயில் இல்ல சுத்தப்பட்டு கிராமத்தவே சுத்தப்படுத்தலாம்ல. நடுவுல கொஞ்சம் விலங்குங்க, அக்கா தனியா துண்டா தெரியணும், கொஞ்சம் அக்கா கூட்டுங்கக்கா, அந்த மூலையில போனதாக்கா கேமராவுக்கு இது பண்ண முடியும். ஏங்க சாமின்னு ஒண்ணு இருந்தா கடுப்பாகி காண்டாயிராது. என்னங்க அலப்பறை பண்ணிட்டு தர்றீங்க கோயிலுக்குள்ள போய்? இன்னொருத்தன் கோயிலை இடிக்கிறது, இன்னொருத்தன் சொத்துல போய் கோயிலை கட்டுறது. இந்த நம்பிக்கை இருக்கிறவங்க பண்ற அலச்சாட்டி இருக்கு பாருங்க, அவமானகரமான செயல் பாருங்க. ஒருவேளை சாமி இருந்தா அதுவே புளிச்சுன்னு துப்பிடும். அம்புட்டு வேலையும் இந்த காவி கும்பல் பண்ணிட்டு இருக்கு. குப்பையை கொண்டு போய் போட்டு போட்டு கூட்டுறானுங்க. கேவலமா இல்ல? நீ குப்பை இல்லைன்னா வா, நம்ம கார்பரேஷன் குப்பை தொட்டி போவோம், நான் வரேன் உங்க கூட, வாங்க சேர்ந்து அள்ளுவோம் வாங்க, எங்க தோழர்களும் வருவாங்க. கையில கிளவுஸ் கூட இல்லாம எம்புட்டு குப்பையை அள்ளி போட்டிருக்காங்க. நான் எங்க மக்கள் அள்ளின குப்பையை வா சுத்தம் பண்ணுவோம் வா போவோம் வாங்க. அதுவும் சாமிக்கு சேர்றது தானேங்க. ஊரையும் நாட்டையும் நல்லா வச்சிருந்தா அது சாமிக்கு செய்யற தொண்டு தானே, போங்க. அதெல்லாம் விட்டுட்டு போட்டாவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு வீடியோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்ச லட்சம் இல்லை. இதுல குஷ்பு அக்கா ஒரு ஆளு, நம்ம அக்கா வானதி சீனிவாசன் ஒரு ஆளு, நம்ம RSS Ravi அவர் பங்குக்கு அவர் இணையரையும் கூட்டிட்டு போய் நம்ம ஸ்ரீரங்கம் கோயில படியை கட்ட தண்ணியை ஊற்றி கழுவி விட்டுட்டு இருக்காரு. அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம ஆட்டுக்குட்டி அவர் ஒரு பக்கம் விளக்கு வச்சு கூட்டிட்டு இருக்காரு. இது எல்லாம் குப்பையை கொண்டு போய் போட்டு கூட்டின கும்பல். அங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்ம G56 inch Modi அவர் காலாராம் கோயிலுக்கு போயிட்டாரு. அங்க போய் நின்று குப்பையை போட்டு அள்ளுறாருங்க. எனக்கு கடுப்பாகுது. கோயிலை குப்பையாக்குவாங்களா, அதுக்கப்புறம் அந்த குப்பையை அள்ளுற மாதிரி நடிப்பாங்களாம், அதை போட்டோ எடுப்பாங்களாம், அதை வீடியோ எடுப்பாங்களாம், அதை சமூக வலைத்தளம் போடுவாங்களாம். இதெல்லாம் உண்மைன்னு நம்ம நம்பணுமா? என்ன காதுல என்ன பூ வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது பரவாயில்லைங்க. நேத்து என்ன கிளப்பி விட்டுருக்கு தெரியுமா? 22ஆம் தேதி ராமர் கோயிலை திறக்கிறப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள்லாம் நாங்க வந்து பூஜை பண்ண மாட்டோம் அப்படின்னு திராவிட அரசு, கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசு செய்து அப்படின்னு கிளப்பி விடுது. எவ்வளவு மொன்னத்தனமான வேலை, கேவலமா இல்ல? எல்லா கோயிலும் நடக்க வேண்டிய பூஜை நல்லா நடந்துட்டு இருக்கு. நீ போய் பூஜை செய்யணும் பூஜை பண்ணு, இல்ல அன்னதானம் பண்ணோம்னா அன்னதானம் பண்ணு. அங்க போய் என்ன வேணும் கழுவி விடு, சோப்பு தண்ணியை போட்டு கழுவி விடு, உருளு, ஏதோ ஒண்ணு பண்ணி தொலை. பொய்யா பிரச்சாரம் பண்ணக்கூடாதுல்ல, அது தப்பு இல்லை. மோடி அவமானப்படுத்தினப்ப கூட மோடி பக்கத்துல நின்று நான் பேசியிருக்கேன். போன இந்த வாரம் பூரா மோடி பக்கம் நின்று பேசியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு பகுத்தறிவு தெரியும், சமூக நீதி தெரியும், உங்களை மாதிரி ஏமாத்த தெரியாது எங்களுக்கு. இது பரவாயில்லைங்க. இதை வந்து வாட்ஸ்அப்ல கிளப்பி விடுறது, கோயிலெல்லாம் அவ்வளவுதான் நாளைக்கு மூடிடுவாங்க அப்படின்னு. நீங்க என்ன அவமானகரமான செயல் பண்ணி வச்சிருக்கீங்க? ராமர் கோயிலை திறக்கிறாங்களா? டெல்லியில இருக்கிற எய்ம்ஸு ஒரு நாள் நாங்கள் லீவ் விட்டுக்கிறோன்னுது, ஜிப்மரை ஒரு அரை நாள் லீவ் விட்டுக்கிறோன்னுது. அதுக்கு நீதிமன்றத்துக்கு போய் மக்கள் பாதிக்கப்பட போறாங்கன்னா நீதிபதி அதெல்லாம் நாங்கள் தடை செய்ய முடியாது. ஏ முடிஞ்சு போன கேஸை தூக்கிட்டு வந்து உட்காந்து ராத்திரி வரும் கண்ணீர் வடிச்சேன் அப்படின்னு சுயமோட்டாவை இங்க இருக்கிற எதிர்கட்சி மந்திரி, ஆளுங்கட்சி மந்திரிகள்லாம் தூக்கி உள்ள வைக்க முடியும், பிஜேபி காரனை தவிர. அதுக்கெல்லாம் நீதிபதிகள் முன்னாடி வந்து நிற்பாங்க. ஏழை எளிய உயிர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இது ரெண்டும். இந்த ஆஸ்பத்திரியில மக்கள் போய் நிறைய அளவுல மருத்துவ உதவி கேட்பாங்க. ஒரு நாள் லீவுனா எத்தனை பேருடைய உயிரை பணைய வைக்கிற கதை. நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்கா, காவிகளுக்கு உங்க உசுறு பெருசு கிடையாது, ஓட்டு மட்டும்தான் பெருசு, அதிகாரம் மட்டும்தான் பெருசு. சாமியை பேரை சொல்லி நம்ம மண்டையில மிளகாய அரைச்சு அதிகாரத்தை நிலைநாட்டணுன்றதுக்காக மருத்துவமனைக்கு லீவ் விட்ட ஒரு அரைவேக்காட்டு அரசாங்கத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? மோடி அரசை நீங்க பாத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் இருக்குங்க, அண்ணே சேகர் பாபு நொட்டாங்கல் அடிச்சு விட்டாரு, அசிங்கப்படுத்தி விட்டாரு. ஆளுக்கால விளக்குமாற தூக்கிட்டு போய் வீடியோ பிடிச்சி டிவியில போட்டு சமூக வலைத்தளத்துல போட்டோன்னே அண்ணே சொன்னார், சுத்தமா இருக்கிற கோயில திரும்பவும் சுத்தம் பண்ற விந்தையெல்லாம் பிஜேபி கிட்ட தாங்க கத்துக்கணும் அப்படின்னு. அசிங்கமா போச்சு. ஆளுக்கால் அதை வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்தமா இருக்கிற கோயிலை திரும்ப நாங்க சுத்தம் பண்றோம் அப்படி குப்பையை போட்டு சுத்தம் பண்ணா அப்புறம் நாரடிக்க தானே செய்வாங்க மக்கள். பொய் புரட்டு எல்லாத்தையும் செஞ்சு நான் கடவுளுக்கு தொண்டு செய்யறேன்னு சொல்றீங்க பாருங்க. அதை விட சாமியே இல்லை அப்படின்னு சொல்றவன் நேர்மையானவன், நாங்க நேர்மையானவங்க.